நேயர்களே, நாம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு புது புது விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம். அந்த நல்ல நல்ல விஷயங்கள்ல நல்ல நல்ல கருத்துக்களை நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வருவீங்கிற நம்பிக்கையில இன்றைய நிகழ்ச்சியை பார்ப்போமா? ஒரு புதிய ஊருக்கு புத்தர் வந்திருந்தாரு. அங்கு தனது போதனைகளை வழங்கி கொண்டிருக்கிறார். அப்போது சீடன் ஒருவன் புத்தரை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறார். குருவே, உலக மக்களின் வாழ்க்கையாவும் ஒன்றோடு ஒன்று வேறுபட்டது. வறியவன் வாழ்வில் சிரமப்படுகிறான், செல்வந்தனோ வசதியா இருக்கிறான். ஆனா இருவருமே வாழ்க்கையில தேடுவது மகிழ்ச்சியாகவே இருக்கிறது ஏன் என்று கேட்க, புத்தர் அந்த சீடனை பார்த்து புன்னகையோடு, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், கவனமாக கேள் என்கிறார். சொல்லுங்கள் குருவே என்று பணிவோடு கேட்கிறான் சீடன். புத்தர் தொடங்கினார். ஒரு ஊர்ல ஒரு தெருவோரத்துல ஒரு பிச்சைக்காரர் இருந்தான். அந்த ஊர் மக்களிடம் இரந்துண்ணும் அவன் தான் தங்கி உண்டு உறங்கும் இடத்தை மிகவும் அசுத்தமாக கடந்து செல்வோர் முகம் சுளிக்கும்படியாக வச்சிருந்தான். தெருவுல போறவங்ககிட்ட கையேந்துவான். பொருளோ உணவோ கிடைச்சா மகிழ்ச்சியோடு இருப்பான். ஏதும் கிடைக்கல அப்படின்னா துக்கத்துல உழல்வான். ஒரு நாள் அவன் வாழ்வின் கடைசி நாளாக அமைந்தது. இறந்து போயிட்டான். அவனை அப்புறப்படுத்திட்டு அவன் தங்கியிருந்த நாற்றம் பிடித்த இடத்தை சுத்தம் செய்ய எல்லாரும் முனைந்தார்கள். தெருமக்கள் கூட்டி பெருக்கியும் நாற்றம் சகிக்கல. அவன் படுத்திருந்த இடத்துல அரையடி வர தோண்டி மண்ணை அப்புறப்படுத்தினாங்க. ஒரு வழியா நாற்றம் ஒழிஞ்சது. அவர்கள் தோண்டிய இடத்துல ஏதோ ஒரு பொருளும் ஒளிர்ந்தது. அப்பொருளை எடுத்து பார்த்த மக்கள் அது பொற்புதையல் என அறிந்ததும் அதிசயித்து போனார்கள். ஒரு புதையலை தனக்கடியே இருந்தது கூட தெரியாம வாழ்க்கை முழுவதும் இறந்து உண்டானே அந்த பிச்சைக்காரன் என்று எண்ணி வியந்து போனாங்க என்று தனது கதையை முடித்தார் புத்தர். நான் கேட்ட கேள்விக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் புரியலையே குரு என்றான் சீடன். புத்தர் விளக்க ஆரம்பித்தார். இந்த கதை ஏதோ ஒரு ஊரின் வாழ்ந்த பிச்சைக்காரனுடைய கதை அல்ல. வாழ்வில் மகிழ்ச்சியை தேடும் அனைவருடைய கதையும் இதுதான். மனிதன் மகிழ்ச்சியை வெளியில் உள்ள ஒரு பொருளிடமோ அல்லது மற்றொரு மனிதனிடமோ தான் தேடுறான். ஆனால் அவனுக்கு எல்லையற்ற மகிழ்வை தரும் பொருள் அவன் உள்ளேயே இருப்பதை அறியாமலேயே உலக வாழ்க்கைய முடிக்கிறான்.
நீ கூறிய வறியவனின் வாழ்வும் செல்வந்தனின் வாழ்வும் அடிப்படையில வேறுபட்டது கிடையாது. அந்த வறியவன் செல்வந்தனானாலும் அந்த செல்வந்தன் செல்வாதி செல்வந்தனானாலும் அவர்கள் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் தேடுவது வெளியில. உன் உள்ளே இருக்கும் மனதை உன்னால் எல்லையற்ற அமைதியில் வைக்க முடிந்தால் அவ்வமைதி கொடுக்கும் ஆற்றலுக்கும் ஆனந்தத்திற்கும் அளவே இராது என்று முடித்தார் புத்தர். ஆனால் நேயர்களே, நாம் வெளியில் இருக்கக்கூடிய பொருளிடம் மகிழ்ச்சியை தேடுவதை விட உள்ளே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை தேடி நாம் கண்டுபிடிப்போமா?
This video sponsored by Buymote eShop application. Buymote eShopping application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. https://buymote.shop. Thank you.